மக்கள் எப்பொழுதும் காட்சிக்கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தே வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் வாழ்வதே காட்சி உலகத்தில்தானே. ஒவ்வொன்றையும் காண்பதன் வாயிலாகவே அதை நாம் புரிந்து கொள்கிறோம். பிம்பங்களாகவே சிந்திக்கத் தொடங்கிவிட்டோம். பிம்பங்களாகத்தான் வெளிப்படுத்துகிறோம். காட்சி வடிவம் நம் வாழ்வில் அனைத்து வகையிலும் பிரிக்க முடியாத அம்சமாக இருக்கிறது. நாம் நமது காணும் நுட்பத்திறனை வளர்த்து கொண்டால் ஒரு செய்தி பத்திரிகை அல்லது ஒரு நிழற்படம், ஒரு காட்சியக படைப்பு அல்லது அக்கம் பக்க காட்சி அல்லது பறந்து செல்லும் பறவை போன்றவற்றை காணும்போது நாம் செலவிடக்கூடிய நேரமானது மிக குறைவாகத்தான் இருக்கும். புறச்சூழலில் சற்றென்று நம்மால் கவனம் செலுத்த முடிந்தால் நாம் ஒரு தேர்ந்த நபராக கருதப்படுவோம். நமது இருப்பு நிலையில் அதிக கவனத்துடன் இருக்க முடியும். பொதுவாக ஒரு கலைப்படைப்பானது அருங்காட்சியகப் பொருள் என்றே மக்கள் கருதுகிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. கலையானது நமது வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. நாம் வசிக்கும் வீடு, நமது பேச்சு முறை, பாவனை அனைத்திலும் கலைக்கூறுகள் நிறைந்துள்ளன. கலையைக் காண அருங்காட்சியகத்திற்கு போக வேண்டியதில்லை. பூங்காவில் கலை அழகை காணலாம். தெருவில் கூட்டுவதிலும் கூட ஒரு நளினம் இருக்கிறது. நல்ல திரைப்படம் கலைத்தரமாக இருக்க முடியும். நாம் அன்றாட வாழ்விலும் கூட கலையுணர்வு கலந்திருக்கிறது. நாம் காண்பதன் வாயிலாகவேதான் அதுவும் வெளிப்படும். முதல் தாக்கத்தை கடந்து அக்கலையழகை காண முயற்சிக்க வேண்டும். ஒன்றின் கலை வெளிப்பாட்டை உணர்ந்துதான் மக்கள் இது எனக்கு பிடித்திருக்கிறது, இது பிடிக்கவில்லை என்று கூறி நகர்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் முன்முடிவுகளுடன் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். எந்த இடத்திலும் நாம் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினால் முன்பு காணத் தவறிய நுட்பம் அவர்களது கண்களுக்கு புலப்படத் தொடங்கும். கலையுணர்வின் நுட்பத்திறன் நம் வாழ்வின் அனைத்து கூறுகளுக்கும் பொருந்தக்கூடியதுதான்.
நாம் எங்கு இருக்கிறோம், இங்கே என்ன செய்யப் போகிறோம் என்று எதையும் கவனத்துடன் அணுகத் தொடங்கினால், அதாவது எந்த இடத்திலும் நாம் பேசுவதற்கு பதிலாக காதுகளை திறந்து வைத்திருந்தாலே போதும், பல நுட்பங்களை நம்மால் உள்வாங்க முடியும். அதிக நேரம் தேவையில்லை, மிகச்சில நொடிகளே போதுமானது. நின்று நிதானித்து கவனித்தால் பல திறன்கள் கைகூடும்.